நீங்க ஒரு வார்த்தை நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, லா அண்ட் ஆர்டர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, சட்டம் அண்ட் ஒழுங்குன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சட்டம் சரி எழுதி வைக்கப்பட்டிருக்கு, அது என்ன ஒழுங்கு? புரியுங்களா? சட்டம் என்ன? இது இது செய்யணும், இது செய்யக்கூடாது, செஞ்சா பிரச்சனை, செய்யாட்டா பிரச்சனை, எழுதியாச்சு, அது சட்டம், லா, கிளியர். ஒழுங்கு எங்க எழுதியிருக்கு? சட்டம் எழுதியிருக்கு, ஒழுங்கு எங்க எழுதியிருக்கு? அப்ப சட்டம் மட்டும் பத்தாது, ஒழுங்கும் சேர்ந்து இருக்கணும். அதனால தான் சட்டம் ஒழுங்கு சேர்த்து வச்சான், லா அண்ட் ஆர்டர். இந்த பக்தி இல்லைன்னா என்ன ஆகும்னா ஆர்டர் கெட்டு போயிரும். பெரியவர்களை மதிக்கிற தன்மை, உறவுகளை போற்றுகிற குணம், கடவுளை ஏற்கிற குணம், இது எல்லாம் காணாம போயிடும். கடவுளை ஏற்கிற குணம் காணாம போனா என்ன ஆகும்? முதல்ல கடவுள் இல்லைன்னு கிளம்புவான், பிறகு நான் தான் கடவுள்னு கிளம்புவான். ஹிரண்யகசிபுல தான் பார்த்தோம், நான் தான் கடவுள்னு கிளம்புவான். புதிய புதிய குருமார்கள்லாம் உருவாயிருவாங்க. அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான் தான் கடவுள்மாங்க. அப்ப நானும் தானே கடவுள்னா செல்லாதுன்றுவாங்க. இந்த நவயுக குருக்கள்கிட்ட போயிட்டு, இப்ப நீ தானே கடவுள், ஆமா நான் தான் அவதார புருஷன், இப்ப நான் எந்த புருஷன்? கவிதா புருஷன் போதுமா? நானும் ஒரு அவதார புருஷன் கிடையாது, ஒத்துக்க மாட்டேன். அப்ப இந்த பக்தி மட்டும்தான் இந்த ஒழுங்கை கொண்டு வரும். இந்த பக்தி எங்கிருந்து வரும்? கோவிலுக்கு போனாதான் வரும். கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொன்னா பைத்தியக்காரனா? எதுக்கு சொல்லியிருப்பான்? அப்பார்ட்மெண்ட் இருக்கணும், ஏசி இருக்கணும், பார்க்கிங் இருக்கணும், பக்கத்து வீட்டில் நாய்ஸ் இருக்கக்கூடாது, பக்கத்தில் நாய்ஸ் இருக்கக்கூடாது, நாய்ஸும் இருக்கக்கூடாது, நாய்ஸும் இருக்கக்கூடாது, அப்படிலாம் கண்டிஷன் போடலாம். கோயில் அப்போ ஏன் வந்து ஏசி இருக்கு இல்லாத வீட்டில் குடியிருக்க வேண்டாம்னு சொல்லாம கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொன்னான்? கோவில் தான் எல்லாத்துக்குமான மையப்புள்ளிகளாக இருந்தது. ராஜராஜ சோழன் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் கட்டிய அரண்மனை எங்கே? ராஜராஜ சோழன் தான் இருக்கிறதுக்கு ஒரு உடையார் படிச்சிருப்பீங்க, எல்லாருமே படிச்சிருப்பீங்க. தான் தங்குறதுக்கு, தான் குடியிருந்ததுக்கு ஒரு அரண்மனை கட்டியிருப்பான்ல. ராஜேந்திரன் ஒரு அரண்மனை கட்டியிருப்பான்ல. ஆதித்த கரிகாலன் அரண்மனை. எவ்வளவு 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 பெரிய பராக்கிரமசாலிகள், எவ்வளவு பெரிய சக்கரவர்த்திகள், உலகத்தை ஆண்டவர்கள், கங்கை கொண்டவன், இமயவரம்பன், எவ்வளவு எவ்வளவு பேர். அவர்கள் கட்டிய அரண்மனை எங்கே? அவர்கள் கட்டிய கோவில் எங்கே?
அவ்வளவுதான். ராஜராஜ சோழன் சக்கரவர்த்தி, உலகத்தை வென்றவன். அவன் கட்டுன வீடு அரண்மனை இல்லை. ஏன்னா அது அவனுக்காக கட்டினது, அவனோட போச்சு. அவன் கட்டுன கோயில் இருக்கிறது, அது அவனுக்காக கட்டலை, நமக்காக கட்டினா இன்னமும் இருக்கு. அவ்வளவு செலவழிச்சு அவ்வளவு உயிரை கொடுத்து ராஜராஜேஸ்வரம் எப்படி உருவாச்சுங்கிறதுக்கு நிறைய தரவுகள் இருக்கு. பாலகுமார் அதை பெருசா எழுதியிருக்கிறார். நிறைய தரவுகள் இருக்கு. அவ்வளவு மனசை செலுத்தி அக்கா தம்பி எல்லாம் காசை கொடுத்து கீழே இருந்து பிறகு அடியிலேருந்து கொண்டு வந்து போட்டு அவ்வளோ பெரிய மிரக்கிள், ஒரு ஆர்கிடெக்சரல் மிரக்கிள் வந்து செஞ்சு அவ்வளோ கவனம் செலுத்தினவன் அவனுடைய அரண்மனைக்கு இப்படி செலுத்திருக்கணும்ல, அதுக்கு ஏதாவது ஆவணங்கள் இருக்கா, தரவுகள் இருக்கா, அதில் அக்கறை எங்கேயா இருக்கா? அப்போ அவ்வளோ பிரம்மாண்டமாக கவனம் செலுத்தி கட்டின கோயில் கட்டினவன் கிறுக்கனா? அவனுக்கு விவரம் தெரியாதா? ஏன் கோயில் கட்டினான்? அதை பாதுகாக்கிறதுக்கு எப்படி அவ்வளோ பெரிய சுவர்களை கட்டினா, மதில்களை கட்டினா, அகழியை வெட்டினா? அனிருத்த பிரம்மராயருடைய கான்ட்ரிபியூஷன் வந்து எப்படி அவ்வளவு பெருசா வரும்? எப்படி இது வந்து 1000 வருஷத்துக்கு முன்னாடியே இது சாத்தியமாச்சு? எப்படி அவர்களுக்கு அந்த தொலைநோக்கு பார்வை இருந்து இன்னைக்கு யுனெஸ்கோவுடைய பாதுகாக்கக்கூடிய மையமா எப்படி அது மாறி நிற்குது? எது பாதுகாக்கப்பட வேண்டியது என்று யுனெஸ்கோவுக்கு தெரிந்திருக்கிறது, நமக்கு தெரியவில்லை. பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயங்கள் கோவில்கள். அந்த கோவில்களை அறநிலையத்துறையிட்ட கொடுத்துட்டீங்கன்னா என்ன ஆகும்? அவங்க கட்டாயமா பாதுகாப்பாங்க. எதை? உண்டியலை. அவர்கள் பாதுகாக்க வேண்டியது எதுன்னு அவங்களுக்கு தெரியும். சிரிக்கிறதுக்காக சொல்ல, நொந்து நூலாகி வேதனைப்பட்டு வைத்திருச்சல்ல சொல்லிட்டு இருக்கு. அறநிலையத்துறை தான் கோயில்களை கணக்கு வழக்கு பார்க்குது. அப்படித்தான் நாங்கள் எங்கள் சேனலில் போடுறோம். நிறைய பேர் வந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோயில்கள்ன்றான். எப்படி கட்டுப்பாட்டுக்கு வரும்னு எனக்கு தெரியல. எப்படி பெருமாளும் கோவிலும் சுவாமியும் கட்டுப்பாட்டுக்கு வரக்கூடியவங்களா என்ன? கணக்கு வழக்கு பார்க்க அக்கௌண்டன்ஸ், அவ்வளோதான். கணக்கு வழக்கு பார்க்குது. அப்போ அந்த கணக்கு வழக்கு பார்க்குற கோயில்களில் அறநிலையத்துறை உள்ள வந்திருக்கு. அவங்க இந்த கோயில்களை எப்படி கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க தெரியுமோ? எப்படி பண்ணணும்? இது வைணவ கோயில், இது சக்தி கோயில், இது சிவன் கோயில், இது முருகன் கோயில், இது பிள்ளையார் கோயில், காணாபத்தியம், சௌரம், வைணவம், சைவம், அப்படி கொண்டு போகணும்ல. அப்படி கொண்டு போல. இது 10 லட்சம் ரூபாய்க்கு மேல வருமானம் உள்ள கோவில், இது 5 லட்சம் ரூபாய்க்கு மேல வருமானம் உள்ள கோவில், இது 2 லட்சம் ரூபாய்க்கு கீழே வருமானம் உள்ள கோவில். அறநிலையத்துறை கோவில்களை எப்படி பகுத்து பிரித்திருக்குன்னு தயவுசெய்து நீங்க பார்க்கணும். வருமானத்தின் அடிப்படையில் பிரிச்சிருக்கு.
அப்புறம் கோயில் சரியா பராமரிக்கப்படும் எப்படி எதிர்பார்க்கிறது? கோயில் எப்ப சரியா பராமரிக்கப்படும் அப்படின்னா, நாம எப்ப கோயிலுக்கு போறோமோ அப்பதான் பராமரிக்கப்படும். கோயிலுக்கு போகிறவருடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்தா, பீகார்ல எலெக்ஷனை ஒட்டி சர்வேக்காக போயிருந்தேன். அந்த சர்வேக்கு போயிருந்தபோது சாசாராம் அப்படின்னு ஒரு இடம், ஷேர் கான் ஷேர் ஷா அப்படின்னு ஒரு ராஜா கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ராஜா இருந்த இடம் சாசாராம் அப்படின்னு பேர். எங்கள் மாவட்டத்துக்கு பக்கத்து மாவட்டம். அந்த மாவட்டத்தில் மாவோயிஸ்ட் நக்சல்வாதிகள் பயங்கர ஆதிக்கம், தாக்கம் அங்கே ரொம்ப உண்டு. அங்கே வந்து அந்த மாவட்டத்துக்கு எஸ்பிக்கள் வந்தாங்கன்னா 2 மாசத்துல 3 மாசத்துல டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு ஓடிடுவாங்க. எஸ்பிக்கள், காவல்துறை சூப்பரண்டன்ஸ் ஓடிடுவாங்க. நான் அங்கே எலெக்ஷன் சர்வேக்காக போயிருந்த போது அங்கே எஸ்பி வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த எஸ்பியோடைய அந்த சர்வீஸ் லிஸ்ட் பார்த்தா ஒரு வருஷம் கிராஸ் பண்ண எஸ்பியே கிடையாது. ஒன்று ஓடிடுறான், இல்லாட்டி அடி வாங்கிடுறான், இல்லாட்டி இல்லாமல் போயிடுறான். அப்புறம் இந்த எஸ்பி வந்தார், ரொம்ப யங் சாப், ரொம்ப சின்ன பையன். அவர் வந்து அவருடைய குடும்பத்தை பட்னால விட்டுட்டு அவர் மட்டும் தனியாக அங்கே இருந்தார். பயங்கர பாதுகாப்பு. நான் ஏற்கனவே சொன்னேன், ராஜராஜேஸ்வரம் மதில் மாதிரி அவ்வளோ பெரிய பாதுகாப்பு இடையில டவர்லாம் வந்து செக்யூரிட்டி டவர்லாம் போட்டு வச்சுட்டு அதெல்லாம் உட்காந்து பார்த்துருந்தேன். அதை அவரை போய் பார்த்து எப்படி இருக்கீங்க, ஹேண்டில் பண்ணுறீங்கன்னு கேட்டபோது ஒரு சின்ன டெக்னிக் யூஸ் பண்ணேன், அதனால கொஞ்சம் சரியாச்சுன்னா. என்னங்க டெக்னிக் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா, அந்த ஷேர் ஷா யூஸ் பண்ண கோட்டை அங்கே இருந்துச்சு, இன்னமும் இருக்கு. அந்த கோட்டை தான் இந்த நக்சல்களுடைய பதுங்கு இடமாக இருந்துச்சு. அந்த கோட்டை வந்து மலை மேலே இருந்துச்சு. அப்போ அதெல்லாம் அவங்க வந்து ஆக்கிரமிச்சு பண்ணியிருந்தாலும் இங்கேருந்து யாராலையும் போக முடியல. அப்போ இவர் என்ன பண்ணாரு, அந்த சாசாராம் மாவட்ட ஆட்சி காவல்துறை கண்காணிப்பாளர் பீகார் பூரா வந்து ஷேர்ஷாவுடைய கோட்டைக்கு வாங்க, ஷேர்கானுடைய கோட்டைக்கு வாங்கன்னு பிரச்சாரம் பண்ணார். எல்லா ஊர்களுக்கும் பிரச்சாரம் பண்ணி அங்கே வாங்க அங்கே வாங்கன்னு நம்மால் பூரா ஏதோ டூர் போல தெரியுது, நல்லா இருக்கும் போல ஜாலியாக இருக்கும் போது ஷேர்ஷா இருந்த கோட்டை, அந்த சாசாராம் கோட்டையில் இருந்த அந்த சுத்தி பத்தி கிராமத்துக்காரங்களுக்கு தெரியும் அது போகக்கூடாத இடம்னு, சுற்றுவாங்கன்னு. அதனால என்னோட இவனை வச்சு பிரயோஜனம் இல்லை, வெளியூர்காரங்களை பூரா வா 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 வான்னு பூரா ஜோடி ஜோடியாக டூர் கிளம்பிட்டான். ஆட்களுடைய ஃப்ளோட்டிங் வர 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 அவர்கள் பதுங்க வேண்டியதாக இட்டு அவர்கள் பின்வாங்க வேண்டியதாக போச்சு. ரெண்டு விதமாக பண்ணார். ஒன்று துப்பாக்கி மூலமாக பண்ணார், அது தனிக்கதை, இந்த இடத்துக்கு தொடர்புலாது. ரெண்டாவது ஆப்ஷன் என்ன பண்ணார்னா, பப்ளிக்குடைய ஃப்ளோட்டிங் அதிகம் விட்டார். ஏன் ராத்திரியில திருட்டு நடக்குது? ஏன்னா ராத்திரியில் எல்லாரும் தூங்கிடுவோம். ஏன் பகல்ல கம்மியா திருட்டு நடக்குது? திருட்டு நடக்கலன்னு சொல்ல முடியல, நம்ம பார்க்கணும்ல. அப்ப கம்மியா ஏன் திருட்டு? நடமாட்டம் இருந்தால் திருட்டு கம்மியா இருக்கும், அவ்வளவுதான். கோயில்களுக்கு ஆள் வந்துகிட்டே இருந்தா அது சாதாரணமா சரியாயிடும். நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்துச்சு. கள்ளக்குறிச்சிக்கு புதிய கலெக்டரேட் துவக்கணும், புதிய கலெக்டரேட் கொண்டு வரணும்னு முடிவு பண்ணாங்க அதிமுக ஆட்சியில். கள்ளக்குறிச்சி புதுசாக மாவட்டம் உருவாகுது, அதுக்கு ஒரு கலெக்டரேட் வேணும். கலெக்டரேட் வேணும், ஒரு 60-70 ஏக்கர் இடம் வேணும். 60-70 ஏக்கர் இடம் வேணும். எங்கே கொடுக்கறது? புர்ரா ஒரு கோயிலை.
அங்கே ஒரு கோயில் அர்த்தநாரீஸ்வரம் அப்படின்னு ஊர், அர்த்தநாரீஸ்வரர் அங்கே உட்கார்ந்துருக்கார். அவருடைய கோயில் லேண்டை வந்து எடுத்தாச்சு. அங்கே அடிக்கல் நாட்டின பிறகுதான் அந்த இடத்துல ஒருங்கிணைந்த மாவட்ட ஆட்சியர் வளாகம் அமைய போகுதுன்னு அறிவிச்ச பிறகுதான் அந்த இடத்த நாங்கள் எடுத்துக்கிறோம்னே அறநிலைத்துறைக்கே சொல்லப்படுது. அறநிலைத்துறை கோவிலுக்கு சொல்லணும். கோவிலில் இருக்கக்கூடிய தக்கார் அங்கே உள்ள டிசிஷன்ஸ் எடுத்து அவங்கெல்லாம் வந்து அறங்காவலர் குழுலாம் எடுத்து அவங்க தீர்மானம் போட்டு கொடுக்கணும். ஆனால் ப்ராசஸ் நடந்து ரிவர்ஸ்ல இடம் எடுக்கப்பட்டாச்சு. ஓனருக்கு தெரியாம இடம் எடுக்கப்பட்ட அர்த்தநாரீஸ்வரர் உட்கார்ந்துட்டு இருக்கார். என்ன பிரச்சனை நாங்கள் யோசிச்சு பார்த்தா அந்த கோவில்ல அர்த்தநாரீஸ்வரரே இல்லை, அந்த கோயில்ல அம்பாளே இல்லை. அந்த கோவிலை ஊர் மக்கள் கைவிட்டார்கள், ஊர் மக்களை அர்த்தநாரீஸ்வரர் கைவிட்டார். கோவிலே இல்லை, 60 ஏக்கர் இருந்தா என்ன, 66 ஏக்கர் இல்லாம போனா என்னன்னு அவர் மாட்டு கிளம்பி போயிட்டார். அப்ப நிலத்தை காப்பாற்றணும்னு ரங்கராஜ நரசிம்மன் போல யாரோ ஒருத்தர் வந்து கேஸ் போட்டு இங்க பஞ்சாயத்து பண்ணி ஹைகோர்ட்ல பண்றதெல்லாம் தப்பு, வேற ரெண்டாவது விஷயம். அந்த சுவாமியை காப்பாற்றணும்னு தோணாம போயிருச்சே, அந்த எண்ணம் வராம போயிருச்சே. எப்படிப்பட்ட ஊர், எவ்வளவு பெரிய தியாகங்களை செஞ்ச ஊர். ஸ்ரீரங்கத்தில் நீங்க அந்த கதையை கேள்விப்பட்டிருப்பீங்க. உள்ளுக்கான் வந்து படையெடுத்த போது பெருமாளை காப்பாத்துறதுக்காக போர் புரியறதுக்கு தெம்பு கிடையாது. சாமானிய மக்கள் நீங்கள் நான் எந்த போர் புரிய முடியும்? எந்த சண்டை வந்திருக்க உள்ளுக்கான் படையோட வந்திருக்கிறான், இரக்கமற்றவன். பெருமாளை காப்பாத்துறதுக்கான ஆல்டர்னேட்டிவ் ஐடியா ரெடி பண்ற கேப்ல அவனை தாமதப்படுத்துறதுக்காக 12,000 பேர் தலையை கொடுத்து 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 இறந்திருக்கான். அவனை தாமத 12,000 பேர். காவிரியில என்ன ஓடி இருக்கும்? ரத்தம் தானே ஓடி இருக்கும். 12,000 பேர் வரிசையில் நின்று வெட்டி கொடுத்துருக்கான். பின்னாடி இருக்கிறவனுக்கு பார்த்து தான் இருப்பான், அந்த மாதிரி தலை இப்படி தான் துண்டாக போகுது அப்படின்னு சொல்லி என் தலையை வந்து கொடுக்குறானே. அந்த 2 செகண்ட் என் தலையை வெட்டுறது மூலமா என் பெருமாளை காப்பாத்துறதுக்கான ஒரு ஏற்பாடு பண்ணிட மாட்டேனான்னு நினைச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட தியாகங்கள் இந்த இடத்துல எவ்வளவு கோயில்கள், அதை அப்படியே விட்டுட்டு அந்த பக்கம் எட்டியே பார்க்க மாட்டோம். நான் உண்டு என்னுடைய பணம் உண்டு, நான் உண்டு என்னுடைய பொண்டாட்டி புள்ள உண்டுன்னு இருந்துட்டா பெருமாள் நம்மளை எப்படி காப்பாற்றுவார் நினைக்கும். தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா. எங்க அக்கா கனிமொழி கேட்டாங்க, எல்லாரையும் காப்பாத்துறாரே பெருமாள், அவருடைய உண்டியலுக்கு முன்னாடி எதுக்கு போலீஸை போட்டு வச்சிருக்கீங்க? உங்கள்கிட்ட எல்லாம் இருந்து காப்பாத்ததான். அறநிலையத்துறை வந்துரும்ல உண்டியலுக்கு, உண்டியல் போட்டா வந்துருதுல, அதுல இருந்து காப்பாத்துறதுக்கு தான். அப்ப வேற எதுவுமே செய்ய மாட்டேன், இதுதான் வந்து நிப்பேன்னு என்ன அர்த்தம்? நாம் அந்த பக்கம் தலையிடலன்னு அர்த்தம் நம்முடைய குடும்பத்துக்கு. அதுதான் வந்து எங்க அம்மா கேட்கிறா, எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ அப்படின்னு கேட்கிறா.